ஹாய் மக்களே, வணக்கம். இது என்ன கீரை தெரியுதுங்களா? மணத்தக்காளி கீரை. நான் வந்து ஒன்றும் இல்லைங்க, வீட்டில் கீரை வாங்கிட்டு அந்த காம்பை தூர போடுவோம் இல்லைங்களா, அதை வந்து நான் குத்தி வச்சுருவேன், கீழே போட மாட்டேன். அந்த மாதிரி தொட்டியில் குத்தி வச்சதுனால எனக்கு வாரத்துக்கு ஒரு முறை வந்து எனக்கு கீரை கிடைக்குங்க. கொஞ்சம் முத்தலாக இருக்கணும், காம்பு வந்து ரொம்ப இலமாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி குத்தி வச்சு என்ன பாருங்கள், 2-3 தொட்டியில் வச்சுருக்கிறேன். இன்றைக்கி ஒரு நாள் செய்கிற அளவுக்கு கீரை இருக்குது. பாருங்கள், இன்னொரு தொட்டியில் பாருங்கள், அடுத்து இன்னொரு தொட்டியில் பாருங்கள், இது எவ்வளோ தூரம் போகுது பாருங்கள். இந்த கீழேயும் அந்த சைடும் வச்சுருக்கேன். 3-4 இடத்துல இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஒரு இடத்துல இருக்குது. மொத்தம் 3 இடத்துல இருக்குது. நான் எல்லாத்தையும் வந்து பறிச்சுட்டு உங்களுக்கு இதோட மருத்துவ குணம் என்ன, இது எப்படி செய்யலான்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டேங்க எல்லாத்தையும். இப்போ இது எப்படி வைக்கணும்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். இது இருக்கு இல்லைங்களா, இதிலே வந்து 1 2 காம்பு, இதில் ஒரு 2 காம்பு தான் கொஞ்சம் முத்தலாக இருக்குது, மற்ற காம்பெலாம் இலமாக இருக்குது, தூரம் தான் போட்டுடணும். காம்பு வந்து இப்படி கிள்னா உடையக்கூடாது, இப்படி இருக்கணும், முத்தலாக இருக்கணும். இப்படி ஸ்டெம்ஸ் வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா குத்தி வச்சோம்னா அப்படியே துளுக்க ஆரம்பிச்சிரும். இது ரொம்ப கீழெல்லாம் தொங்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் இன்றைக்கி வந்து 2-3 காம்பு கட் பண்ணி விட்டேன். ரெண்டாவது கட் பண்ணி கட் பண்ணி விட்டோம்னா நல்லா வளருங்க. இந்த மாதிரி ரொம்ப இளம் கீரை சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள் எவ்வளோ கீரை கிடச்சிருக்கு, எவ்வளோ கீரை இருக்குது பார்த்தீங்களா. நல்லா ஒரு 4 கைப்பிடி அளவு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. வேஸ்ட்டாக கீழே தூர போடுற காம்பை வச்சு நம்ம பயனுள்ள வீட்டுக்கு தேவையான விஷயங்கள்லாம் வந்து நம்ம செஞ்சுக்கலாம். ரெண்டாவது இந்த கீரையில் பார்த்திங்கன்னா எப்படியாப்பட்ட குடல் புண்ணையும் ஆத்திரங்க. இது வந்து அவ்வளோ ஒரு அருமையான கீரை. லைட்டாக சிறு கசப்பு எடுக்கும். இப்போ நீங்கள் தொடர்ச்சியாக ரொம்ப நாளாக வந்து ஒரு மெடிசன் எடுத்துக்கிறீங்க, இல்லை உங்கள் வாயெல்லாம் வந்து புண்ணு, அதாவது வயிறு புண்ணு இருந்தால் தான் வாயில் புண்ணு வரும், வாயில் புண்ணாக இருக்கும், ரொம்ப வந்து சூடாயிருச்சு உடம்பு, இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் வந்து இந்த கீரை ரொம்ப நல்லதுங்க. நம்ம மாத்திரை மருந்து போட்டு உடம்பை சரி பண்ணி மாத்திரையை போட்டு வாய் புண்ணு இருக்குதுன்னு சொல்லிட்டு மெடிக்கல் ஷாப்பில் போய் மாத்திரை வாங்கி போடுவோம். அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து இந்த மாதிரி மணத்தக்காளி கீரை, இதோட கீரை பேர் வந்து குட்டி தக்காளி கீரைன்னும் சொல்லுவாங்க, மணத்தக்காளி கீரைன்னு சொல்லுவாங்க. மணத்தக்காளி கீரையை வந்து சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து வாய் புண்ணு, குடல் புண்ணு எல்லாமே சரியாயிடுங்க. இதோட மருத்துவ பயன்கள் நிறையவே இருக்குது. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். நான் உங்களுக்கு சிம்பிளாக ஷார்ட்டாக வந்து போடுறேன், ஷார்ட்டில் போடுறேன். சில கீரைகள் பார்த்திங்கன்னா மணத்தக்காளி கீரை காம்பு, அப்புறம் அரைக்கீரை காம்பு, அடுத்து இந்த பொன்னாங்கண்ணி கீரை சொல்லுவாங்க இல்லைங்களா, சிகப்பு பொன்னாங்கண்ணி, பச்சை பொன்னாங்கண்ணி அப்படின்னு கலர் கலராக இருக்கும். காம்பு, சில காம்புகள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா நீங்கள் வந்து தொட்டியில் வச்சே வளர்த்துடலாங்க. ஒரே வாரத்தில் வந்துடும். இன்னும் மழை டைமில் வச்சிங்கன்னா இன்னும் ரொம்ப சூப்பராக வரும். இடம் இருந்துச்சுன்னா நீங்கள் மண்ணில் தாராளமாக வைங்க. இப்போ இந்த கீரையை வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதிகமாக சளி, அதாவது கோல்டு அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் பூண்டு சேர்த்து சேர்த்து செஞ்சிங்கன்னா ஒன்றும் ஆகாது. பூண்டும் மிளகும் சேர்த்து செஞ்சிங்கன்னா சளி பிடிக்காது. அடுத்து கீரை அலசும் போது பார்த்திங்கன்னா ஒரு சிட்டிகை கல் உப்பும் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூளும் போட்டு அலசுங்க. நான் ஆனால் வந்து கல் உப்பு போடலை, மஞ்சத்தூள் மட்டும் லைட்டாக போட்டிருக்கேன். ஏன் சொல்கிறேன்னா இப்போ இது வீட்டில் வளர்ந்த கீரைன்றதுனால நான் தைரியமாக வந்து செய்கிறேன். சுத்தமாக இருக்குது, பூச்சி பொட்டுலாம் கிடையாது. வெளியே வாங்குறவங்க வந்து இந்த மணத்தக்காளி இந்த மாதிரி கீரைங்கெலாம் பார்த்திங்கன்னா இந்த காவாங்கோ ஒரு ரொம்ப மோசமான இடத்துங்களில் தான் வந்து மணத்தக்காளி கீரைங்கெலாம் வந்து வளரும். ஆனால் அதை பறித்து நம்ம இங்கே எடுத்துன்னு வந்து கொடுக்குறவங்க கண்ட கண்ட தண்ணியிலலாம் அலசுவாங்க. நம்மளுக்கு வந்து சுத்தமாக கிடைக்காது. அதனால் நீங்கள் மஞ்சளும் உப்பும் சேர்த்து அலசிட்டு 2 வாட்டி 3 வாட்டி நல்லா அலசிட்டு, ஏன்னா மஞ்சள் உப்பு சேர்க்கும்போது அதில் சின்ன சின்ன குட்டி குட்டி கிருமிங்கெல்லாம் இருக்கும், பூச்சிங்கெல்லாம் இருக்கும், அதெல்லாம் செத்துரும். ரெண்டாவது தண்ணி மூணாவது தண்ணியில் நீங்கள் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பயன்படுத்துங்க. ஒரு கீரைக்கு இவ்வளோ பேசுகிறாளேன்னு நினைக்காதீங்க. நம்ம எதுவாக இருந்தாலும் துல்லியமாக வந்து சுத்தப்படுத்தி சாப்பிடும்போது நம்மளுக்கு உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அவ்வளோதாங்க, நான் அலசிட்டேன். ஒரு முறை தான் அலசியிருக்கேன். இன்னொரு முறை அப்படியே வடியிலே வந்து குழாயில் பிடிச்சி நான் அலசிடுவேன். இதில் ஒன்றும் தூசி தும்பு இல்லை. ஆனால் சில இடத்துங்களில் கீரை வாங்கினீங்கன்னா நீங்கள் மொதல் தண்ணியிலே கண்ணங்கரேன்னு இருக்கும் தண்ணி. அந்த மாதிரி கருப்பாக தண்ணி வருதுன்னா நீங்கள் 2 தண்ணி 3 தண்ணியில் கூட ஒரு 4 தண்ணியில் கூட தாராளமாக அலசலாம். கீரையில் வந்து கண்ணுக்கு தெரியாத கிருமிங்க நிறையவே இருக்கும். இது நல்லா தண்ணி வடிட்டோம். நம்மளுக்கு இதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு சொல்லி பார்ப்போம். இந்த கீரைக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாங்க. நான் வந்து நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் வந்து இப்போ ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன், பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அடுத்து பூண்டு பல், இது ஒரு 10-15 பூண்டுங்க. இதை வந்து நல்லா பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். வாயில் ஃபுல்லாக புண்ணு இருக்கும், ஆனால் வந்து சளியும் பிடிச்சிருக்கும். அந்த மாதிரி டைமில் வந்து நீங்கள் நம்ம வந்து கீரைக்கு கொடுத்தோம்னா கோல்டு ஆகிடுமேன்னு நினச்சிட்டு கொடுக்க மாட்டீங்க. இந்த மாதிரி பூண்டும் மிளகும் சேர்த்து செய்யும்போது பாதிப்பு அந்தளவுக்கு இருக்காது. அப்புறம் ஒரு டீஸ்பூன் மிளகு நல்லா வந்து தூள் பண்ணி வச்சுருக்கேன். முழு மிளகு தான் அது, குறு மிளகு. அடுத்து இது ரவளி மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன். தேங்காய் துருவல் வந்து ஒரு 2 சில்ல அளவுக்கு நான் துருவி வச்சுருக்கேங்க. இதை வந்து லாஸ்ட்டாக வந்து போட்டு வதக்கக்கூடாது, போட்டதுமே இறக்கிடணும். ஒரு கடாயை வச்சுப்போம். இது குடல் புண்ணு வாய் புண்ணு இருக்கிறவங்களுக்காக செய்கிற மெத்தடுங்க இது. அதனால தான் இவ்வளோ துல்லியமாக சொல்கிறேன். இது வந்து தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெயில் தான் நம்ம செய்யணும். ஒரு 2 டீஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது செக்கு எண்ணெய்ங்க.
கடுகு உளுத்தம் பருப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம், பொரியட்டும். அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம் போட்டுப்போம். தேங்காய் எண்ணெய் வந்து ஓவராக ஹீட் பண்ணாதீங்க. எண்ணெய் காயறதுக்கு முன்னே இதை போட்டுருங்க. லைட்டாக பொரியட்டும். அப்படியே கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ இந்த வெங்காயத்தையும் பூண்டையும் எடுத்து போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுடலாம். உணவை வந்து மருந்தாக்கி நம்ம சாப்பிட்ற மெத்தடுங்க இது. எந்த உணவாக இருந்தாலும் நம்மளுக்கு மாற்று மருந்து வந்து இருக்குது. அதுலேயே இது ஆகாது, இது அது ஆகாதுன்னு சொல்லாதீங்க. எதையுமே ஆகிற மாதிரி நம்ம செய்து சாப்பிட்ணும். நல்லா வதங்கட்டும். நான் பச்சை மிளகா சேர்க்க போகிறதில்ல, ஒரே ஒரு முழு காஞ்ச மிளகா கிள்ளாமலே போட போகிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்ருவோம். ஏன்னா மிளகு காரம் தான் இருக்கணும். அதில் காஞ்ச மிளகாவோ பச்சை மிளகாவோ போடக்கூடாது. வாய்ப்புண்ணு இருந்துச்சுன்னா அதுக்கு கொடுக்குற மெத்தடில் நான் சொல்கிறேங்க, செய்கிறேங்க. லைட்டாக வந்து வதங்கட்டும். கண்ணாடி பதத்தில் வதங்கினா போதும். நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. அடுத்து இந்த மஞ்சத்தூள், ரவலி மஞ்சத்தூளுங்க இது. இந்த பாக்கெட் அவாய்ட் பண்ணிட்டு நீங்கள் வீட்டிலே பவுட்ரு பண்ணி அதுலேருந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்குங்க. அடுத்து நல்லா வதக்கி விட்ருங்க. தீயை குறைச்சி வச்சே செய்யுங்க. இப்போ அந்த கீரையை எடுத்து இதில் போட்டுக்கலாங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கூட ஊற்றக்கூடாது. இந்த கீரையில் இருக்கிற அந்த ஈரத்துலேயே வெந்துடும். இதுலேயே ஒரு டீஸ்பூன் இல்லை, ஒரு சிட்டிக்கை உப்பு போட்டுடலாம் லைட்டாக. இது கொஞ்சம் தான் வரும். ஒரு 3 கைப்பிடி அளவு தான் வந்துச்சு. ஒருத்தர் 2 பேர் சாப்பிட்லாம். இப்போ அது நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்படியே திறந்தா மாதிரியே விட்டுருங்க, மூடி வதக்காதீங்க. திறந்தா மாதிரியே கொஞ்ச நேரம் இருக்கட்டும். கீரையில் நம்ம வந்து தண்ணியே ஊற்றலை. பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? அதுலேயே வந்து நம்ம வந்து வதக்கிடணும். தண்ணியெல்லாம் ஊற்றிடாதீங்க. லேசாக ஒரு வதக்கிலே வந்து அது வெந்துடும். இந்த தண்ணி வத்துற அளவு தாங்க டைமிங்கு. அவ்வளோதான். ஒரு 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 நிமிஷத்தில் 2 நிமிஷத்தில் வந்து வதங்கிடும். அவ்வளோதாங்க. தேங்காவை எடுத்து போட்டுடலாம். நல்லா வதங்கிடுச்சு. தேங்காவை நல்லா லேசாக வதக்கிட்டு இதை வந்து அப்படியே சாப்பிட்டாங்கன்னா லைட்டாக கசக்குதுன்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டாங்க. இப்போ இதில் ஒரு வேலையை பார்க்கலாம். என்ன பண்ணலாம், இதை சாப்பிட வைக்கிறதுக்கு நல்லா வந்து கொதிக்க கொதிக்க சாப்பாடு வந்து ஒரு 3 கரண்டி அளவு சாப்பாடு எடுத்துக்கலாம். ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு சாப்பாடு எடுத்துக்கலாம். இந்த கீரையில் தூக்கி இந்த சாதத்தை வந்து போட்டுருவோம்.
அப்படியே வந்து கிண்டி விட்டுருங்க. சோறு எவ்வளோ இருக்கோ அவ்வளோ இருக்குங்க கீரை. இதை அப்படியே கிண்டி விட்டு ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அப்போ கொஞ்சம் கூட கசப்பு தெரியாது. கீரை சாதம்னு சொல்லி நம்ம வந்து சாப்பிட வச்சிடலாம் அவங்கள. சாதத்தோடு வச்சு கலந்து சாப்பிடும்போது ஒரு துளி கூட கசப்பு தெரியாதுங்க. அவ்வளோதான். இன்னும் கூட வந்து நீங்கள் கீரையை வந்து பொடியாக கட் பண்ணிக்கலாம், வாயில் மாட்டாத அளவுக்கு. நான் அப்படியே போட்டேன், வெறும் இலையாக இருந்ததுனால. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து பிளேட்டில் வச்சு கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க. வாய் புண்ணு, குடல் புண்ணு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செய்து கொடுத்தோம்னா சாப்பிட்றதுக்கு வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயம் கசப்பு கொஞ்சம் கூட தெரியாது. அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு கட்டு கீரை கணக்கு வரும். இது 3 கைப்பிடி அளவு நல்லா டைட்டாக பிடிக்கிற அளவுக்கு வந்தது. ஒரு கட்டு கீரையே மறைமுகமாக அவங்கள நம்மளை வந்து சாப்பிட வச்சிடலாம் அவங்கள. நீங்களும் இதே மாதிரி செய்து பயனடையணும். உங்கள் வீட்லேயும் எதுவும் இந்த மாதிரி வந்து வாயில் புண்ணு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி செய்து யாருக்குனாலும் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. செய்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you மக்களே. உணவே மருந்து.